அதிரடி அறிவிப்பை வெளியிட இருக்கிறார் அண்ணாமலை, புதிய கட்சி துவங்க இருக்கிறார் அண்ணாமலை. இது போன்ற.
ஆனா ஏற்கனவே நான் சொன்னேங்கன்னா, ஆனா ஏற்கனவே சொன்னேன், நான் எங்கே இருந்து அரசியல் வரேன்னு பாருங்க. எந்த பேக்கப்பும் இல்ல. ஒரு தனி கட்சி எல்லாம் தொடங்கி நடத்த முடியும்னு நினைக்கிறீங்களா? அதனால் எனக்கு என்னுடைய உயரம் தெரியும். எனக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீது நான் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை இம்மி அளவு கூட குறையாது, குறையவில்லை. நான் மாற்றத்திற்காக தொடர்ந்து போராடுறேன். சில நேரம் என்னுடைய மனசாட்சிக்கு எதிராகவும் நான் பேசுறேன். மனசாட்சி ஒண்ணு சொல்லுது, வாய் ஒண்ணு சொல்றேன். காரணம் தலைவர்கள் சொல்றாங்க. நான் எப்பவுமே நேரா பேசுற ஆள், எப்பவுமே பின்னார் இருந்து நான் பேச மாட்டேன். இன்னும் நான் காத்திருப்பதற்கு தயார். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனாக பொறுத்திருப்போம், பார்ப்போம் என்ன நடக்கும் என்று அடுத்த சில மாதங்கள் கவனிப்போம். தமிழ்நாட்டுக்கு நல்லது நடக்கும் என்கின்ற ஒற்றை கருத்துல நிறைய பேர் ரிஸ்க் எடுத்திருக்கோம். நான் இல்ல, எத்தனையோ பேர். நான் ட்ரெடிஷனல் பொலிட்டீஷியன் கிடையாது, மாத்தி மாத்தி பேசுறதுக்கு. மக்கள் அதை அதை எங்கிட்ட எதிர்பார்த்தாங்கன்னா I'm sorry. பதவி எதுக்கு நான் போடணும்? பதவியெல்லாம் வெங்காயம் மாதிரி நான் தான் சொல்லிட்டேன். அதை உரிச்சீங்கன்னா ஒண்ணுமே இருக்காதுன்னு. என்ன பதவி போடுவாங்க அண்ணா? ஒரு நிமிஷம், என்ன பதவி போடுவாங்க? என்ன அண்ணா, எனக்கு தமிழ்நாடு, தமிழ்நாட்டுல சுத்தமான அரசியல், நேர்மையான அரசியல், இதுக்கு என்ன பதவி வேணும்? அறுபது வயசு இந்த மாதிரிலாம் நான் பேசிட்டு இருக்க முடியாது. கே என் நேரு ஊழல் பண்ணாரு, இவங்க ஊழல் பண்ணாரு, இல்ல லாரி வச்சு ஏத்திடுவானுங்க. அதனால இப்போதைக்கு அதை பேசுறேன், மாற்றம் நடக்கும் என்று நம்புகின்றேன். ஏதாவது ஒரு அமைச்சர் இதை நாங்கள் நடத்த விட மாட்டோம் என்று சொன்னால் ரிசைன் பண்ணிட்டு வீட்டுக்கு போங்க, இல்லாட்டி ஆட்சியை கலைச்சிருங்க. பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா கீழே போட்டு புது எலெக்ஷன் நடத்துவோம். Voter data base, electoral data base ஒரு மிகப்பெரிய ஃப்ராட் வச்சிருக்காங்கன்னா அது திமுக தான். பொய்யான குற்றச்சாட்டுகளை திமுக வைக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்னாங்கன்னா அவங்களுடைய போலி வாக்காளர் பட்டியல் வெளியே வரும் என்கின்ற பயம் என்றுதான் நாங்கள் பார்க்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நாங்கள் வைக்கக்கூடிய சவால் என்னன்னா, தமிழ்நாட்டிலே பிறந்து வளர்ந்திருக்கக்கூடிய ஒருவர் அவங்களுடைய டெபினிஷன் ஆஃப் தமிழன் அப்படிங்கிறத தாண்டி இன்னைக்கு இருக்கிறவங்க தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக வர முடியுமா அப்படிங்கறத திமுக சொல்லட்டும். ஒரியாவை ஆளுவதற்கு யாருக்கு தகுதி இருக்கிறது என்பதுதான் ஒரிசால கேட்கப்பட்ட கேள்வி. அதே கேள்வி இன்னைக்கு திமுக கேட்கிறாங்க, டெபினிஷன் கொடுக்கட்டும். அப்ப தமிழ்நாட்டுல இருக்குன்னா ஒரிசால இருக்குன்னு நான் ஒத்துக்கிறேன். இரண்டாயிரத்தி இரண்டு தமிழ்நாட்டுல நடந்திருக்கு, நான் புதுசு கிடையாது. நூத்தி தொண்ணூத்தி ஏழு தொகுதி, ரெண்டாயிரத்தி அஞ்சுல முப்பத்தி ஏழு தொகுதி, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தமிழ்நாட்டுல நாம் இது நடத்தி இருக்கோம். அது புதிது கிடையாது. இருபது ஆண்டுகள் கழித்து மறுபடியும் நடத்துறோம். சுதந்திரத்திற்கு பிறகு எட்டு முறைக்கு மேல நடத்தி இருக்கின்றோம். அதனால் திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணன் ஆர் எஸ் பாரதி அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, காலம் குறைவா இருக்கு, இப்பது கொண்டு வர்றீங்க. அதைத்தான் தேர்தல் ஆணையம் சொல்லிட்டாங்க, இந்தியா முழுவதும் கொண்டு வர்றோம். இன்னைக்கு பன்னிரண்டு, பீகாரோட சேர்த்து பதிமூணு. அசாமை பொறுத்தவரை அவர்களுக்கு தேர்தல் நம்மோடு இருந்தாலும் கூட அவர்களுடைய குடியுரிமை சட்டத்துல ஒரு வித்தியாசம் இருக்கு. காரணம், அசாம் அக்காடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு வந்தனால அசாமுக்கு தனியா கொண்டு வர போறாங்க. இந்தியா முழுவதும் கொண்டு வர்றோம். இது பேஸ் டூ. பேஸ் த்ரீல மிச்ச மாநிலங்கள் வரும் என்று சொன்ன பிறகு கூட எதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் அதை தமிழ்நாட்டுக்கு மட்டும் கொண்டு வர்றாங்கன்னு ஒரு பொய்யும் புரளையும் கிளப்பி கொண்டிருக்கின்றார். அதற்கு இன்னும் காலம் இருக்கிறது. அந்த காலத்துக்குள்ள நிச்சயமாக தமிழ்நாட்டில் ஒரு நல்ல அரசியலை கொடுப்பதற்கான ஒரு கூட்டணி அமையும் என்கின்ற முழு நம்பிக்கையோடு ஒரு தொண்டனாக என் வேலையை நான் செய்யறேன். இன்னைக்கு யார் இருக்கணும், யார் இருக்கக்கூடாது, யார் எப்படி இருக்கணும் என்கின்ற கருத்தை சொல்வதற்கு எனக்கு அதிகாரம் இல்லை. நான் ஒரு சாதாரண தொண்டனா இருக்கேன். பிடிச்சிருந்தா இருக்க போறேன், பிடிக்கலன்னா கிளம்ப போறேன், அவ்வளவுதாங்க. என் வேலையை பார்த்துட்டு விவசாயம் பார்த்துட்டு இருக்க போறேன். அதனால் நேரம் வரும்பொழுது கட்டாயமாக நிச்சயமாக நான் பேசுவேன்.
தமிழ்நாட்டிலே பிறந்து வளர்ந்திருக்கக்கூடிய நம்ம தமிழன் அப்படிங்கிற அடையாளத்தோடு சொல்றோம். என்னை பொறுத்தவரை எல்லோரும் தமிழர்கள் தான். யாராவது நார்த் இந்தியாவிலிருந்து வந்து தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்து அவர்கள் தமிழ்நாட்டினுடைய வருகின்ற காலத்துல முதலமைச்சர் ஆவதற்கு தகுதி இருக்கா அப்படிங்கறத திராவிட முன்னேற்ற கழகம் தெளிவுபடுத்தணும். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நாங்கள் வைக்கக்கூடிய சவால் என்னன்னா, தமிழ்நாட்டிலே பிறந்து வளர்ந்திருக்கக்கூடிய ஒருவர் அவங்களுடைய டெபினிஷன் ஆஃப் தமிழன் அப்படிங்கிறத தாண்டி இன்னைக்கு இருக்கிறவங்க தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக வர முடியுமா அப்படிங்கறத திமுக சொல்லட்டும். இதைத்தான் ஒரிசால இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நடந்த சட்டமன்ற தேர்தலில் அவங்க பேசினாங்க. ஒரிசால யார் ஆள வேண்டும் என்பது அங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் அடிச்சுக்கிட்டாங்க. ஃபைனலா மக்கள் ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. இதை பற்றி யார் விவாதம் வைத்தார்களோ பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களித்து இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க ஆட்சிக்கு. இன்னைக்கு இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சொல்லி இருப்பது தமிழ்நாட்டு மக்களை மோடி அவமானப்படுத்திட்டார். அதைத்தான் நான் இங்கே நண்பர்களிடம் கேட்கின்றேன், என்ன அவமானப்படுத்துறார்? திராவிட முன்னேற்ற கழகம் செய்திருக்கக்கூடிய அட்டூழியத்தனமான வேலையை எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் உங்களுக்கு தெரியும், அவ்வளவு ஃபுட்டேஜ் இருக்கு. திமுகவினுடைய அமைச்சர்கள், மூத்த தலைவர்கள் அசிங்கப்படுத்தி இருக்கிறாங்க. அதை கேள்வி கேட்டால் இவர்களுக்கு எது கோபம் வருது? பிரதமர் சொல்லாத ஒரு விஷயத்தை முதலமைச்சர் பொய் சொல்லலாமா? அவர் எடுத்திருக்கக்கூடிய சத்திய பிரமாணத்திற்கு எதிரானது என்பதை நாம் கேள்வி கேட்கின்றோம். அண்ணா, ரெண்டாவது ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா, சாரிங்கண்ணா,
மோடி வந்து ஜெகநாதர் கோயில் சாவி வந்து தமிழரோட இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. தமிழர்களை வந்து திருடர்களாக சித்தரிக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு சர்ச்சை போச்சு.
அந்த மாதிரி அந்த அண்ணா அந்த மாதிரி ஒரிசால யாரும் சொல்லவில்லை, அதை போன்று யாரும் அவமானப்படுத்தப்படவில்லை.
பேசல அப்படின்னு.
ஒரிசாவிலே கேட்கப்பட்ட கேள்வி ஒரியாவை ஆளுவதற்கு யாருக்கு தகுதி இருக்கிறது என்பதுதான் ஒரிசால கேட்கப்பட்ட கேள்வி. அதே கேள்வி எனக்கு திமுக கேட்கிறாங்க, டெபினிஷன் கொடுக்கட்டும். அப்ப தமிழ்நாட்டுல இருக்குன்னா ஒரிசால இருக்குன்னு நான் ஒத்துக்கிறேன். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் நார்த் இந்தியால பிறந்து ஒருத்தவங்க இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்திருக்கிறாங்க, குடும்பமா ஷிஃப்ட் ஆயிருக்கிறாங்க கடந்த பத்து வருஷத்துல. அவங்க இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக வருவதற்கு தகுதி இருக்குன்னு ஸ்டாலின் ஐயா சொல்லட்டும். அவர் கேட்கக்கூடிய எந்த கேள்விக்கு நான் பதில் சொல்றேங்க
இங்க ஆளுங்கட்சியை மீறி இங்க வந்து இந்த வாக்காளர் தீவிர சீர்திருத்தம் சார், அது வந்து இங்க வந்து நடைமுறையில் வருமானா?
ஐயா. ஆனா எலெக்ஷன் கமிஷனுடைய லெட்டர் பாத்தீங்கன்னா மாநிலத்தினுடைய சிஇஓ, சீஃப் எலக்ட்ரல் ஆபீசர் திரு பட்நாயக் அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறாங்க. உடனடியாக அந்த ப்ராசஸ் அவங்க டேக் ஓவர் பண்ணிக்கணும். இது சம்பந்தப்பட்ட எந்த அதிகாரியும் மாநில அரசு டிரான்ஸ்பர் பண்ணக்கூடாது எலெக்ஷன் கமிஷனுடைய அனுமதி இல்லாம. அதே நேரத்தில் உடனடியாக விரைவில் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறாங்க. இப்ப நான் சொன்ன போஸ்ட் எல்லாமே ஃபில் பண்ணணும். Booth level agent, booth level ஆபீசர்ல இருந்து எல்லாத்தையும் ஃபில் பண்ணணும். Electoral registration officer, assistant electoral registration ஆபீசர்லாம் இது மாநில அரசினுடைய கடமை. காரணம், தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரை ஆர்டிகல் முன்னூத்தி இருபத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட், இதுல இதுக்கு மத்திய தேர்தல் ஆணையத்திற்கு அதிகாரம் இருக்கு.
இதையும் தாண்டி திராவிட முன்னேற்ற கழகம் குழப்பத்தை ஏற்படுத்தால் நேரடியாக எலெக்ஷன் கமிஷனை தலையிட்டு இது நடத்த வேண்டும் என்பதும் எங்களுடைய எதிர்பார்ப்புங்க.
ஆனா ஒரு நேரமும் வந்து அதை நடத்த விடமாட்டோம் அப்படின்னு சொல்லி நம்ம தமிழக அமைச்சர்கள் எல்லா பக்கமும் பேசி
யாருக்கு அதிகாரம் இல்லைங்கன்னா அவங்க பதவியை ரிசைன் பண்ணிட்டு வீட்டுக்கு போகணுங்கண்ணா. இதை நடத்துவதற்கு விடமாட்டோம் என்று ஏதாவது ஒரு அமைச்சர் சொன்னாங்கன்னா அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக பேசுகின்றார்கள். உடனடியாக அவர்களை தகுதி நீக்கம் செய்யப்பட்டு வீட்டுக்கு அனுப்பணும். நான் சொல்ல, கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா சொல்லுது. ஒரு ஒரு அமைச்சரும் ராஜ்பவன்ல போய், ஏன்னா அவங்க தான் படிக்காம எல்லாம் பதவி பிரமாணம் எடுத்துறாங்களே, அதை படிச்சாங்கன்னா தெரியும் என்னன்னு. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீது நம்பிக்கையை வைத்திருக்கின்றேன், நான் பாடுபடுவேன், காப்பாத்துவேன் எல்லாம் படிச்சாங்கல்ல. அது இவங்க படிச்சாங்களா யார் படிச்சாங்கன்னு தெரியல. அதனால ஏதாவது ஒரு அமைச்சர் இதை நாங்கள் நடத்த விடமாட்டோம் என்று சொன்னால் ரிசைன் பண்ணிட்டு வீட்டுக்கு போங்க, இல்லாட்டி ஆட்சியை கலைச்சிருங்க. பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா கீழே போட்டு புது எலெக்ஷன் நடத்துவோம்.
ஏன் தயங்குறாங்கன்னு நினைக்கிறீங்க?
அண்ணா வெரி கிளியருங்க அண்ணா. அவர்களை பொறுத்தவரை இந்தியாலேயே voters enrolment, voter data base, electoral data base ஒரு மிகப்பெரிய ஃப்ராட் வச்சிருக்காங்கன்னா அது திமுக தான். டபுள் என்ட்ரி, டபுள் ரெஜிஸ்டர். கிராமத்துல இருப்பாங்க, நகரத்துல இருப்பாங்க, காலையில சென்னையில ஓட்டு போடுவாங்க, சாயந்தரம் கிராமத்துக்கு போய் ஓட்டு போடுவாங்க. அந்த மாதிரி ஒரு பெரும் படையே திராவிட முன்னேற்ற கழகம் உருவாக்கி வைத்திருக்கின்றார்கள் காலம் காலமாக. இன்னைக்கு இது நல்லா நீங்க எனுமரேஷன் ஃபார்ம் நண்பர்கள் பாத்தீங்கன்னா தெரியும், நல்லா புரிஞ்சுக்கணுங்கன்னா. உதாரணத்திற்கு இரண்டாயிரத்தி இரண்டு இரண்டாயிரத்தி அஞ்சுல இரண்டு முறை தமிழ்நாட்டுல இதே திருத்தம் நடத்தப்பட்ட பொழுது அன்னைக்கு சில பேர் பிறக்காம இருந்திருக்கலாம், இன்னைக்கு அவங்களுக்கு ஓட்டு இருக்கும். இவங்க என்ன சொல்றாங்க, இரண்டாயிரத்தி ரெண்டு ஃபார்ம்ல உங்க பேர் இருக்குன்னா ஆட்டோமேட்டிக்கா நீங்க இருக்கீங்கன்னு அர்த்தம். நாங்க ஜஸ்ட் செக் மட்டும் தான் பண்ணுவோம். இரண்டாயிரத்தி ரெண்டு அஞ்சு ஃபார்ம்ல நீங்க இல்லைன்னா ஒரு ப்ரூஃப் கொடுங்க. அந்த ப்ரூஃப் பதிமூணு டாக்குமெண்ட் சொல்றாங்க. ஆதாரும் கொடுக்கலாம், சிட்டிசன்ஷிப்காக இல்ல, இருக்கிற இடத்துக்காக, பாஸ்போர்ட் எல்லாமே கொடுக்கலாம். இதுல யாரும் எங்கேயும் ஏமாற்றுவதற்கான வாய்ப்பு இல்லை. யாரு ஜென்யூன் ஓட்டர் அவங்க இருப்பாங்க. அதை தாண்டி இன்னொன்னு சொல்லியிருக்காங்க, குடும்பத்தை பிரிக்காதீங்க. கோயம்புத்தூர்ல தான் பார்த்தோமே, அப்பா இங்க ஓட்டு, தம்பி அங்க ஓட்டு, பையன் அங்க ஓட்டு. இதுல இந்த சிறப்பு சீர்திருத்தத்துல ஒரு குடும்பத்தினுடைய ஓட்டு ஒரு பிளாக்கா தான் இருக்கணும். அதையும் ரொம்ப ஸ்பெசிபிக்கா சொல்லியிருக்கிறாங்க. ஒரு குடும்பத்தை தனித்தனியாக பிரித்து போடக்கூடாது. ஆயிரத்தி இருநூறு வாக்காளர்கள் தான் ஒரு வாக்குச்சாவடிக்கு இருக்கணும். அதை தாண்டினால் புதிய வாக்குச்சாவடிக்கு இப்பவே நீங்க லாட்டிடியூட் லாங்கிடியூட் எடுத்து சொல்லுங்க. சோ இந்த அளவுக்கு சிறப்பாக பிப்ரவரி மாசத்துல ஃபைனல் ரோல் ரிவிஷன் கொடுக்கறாங்க. ஜனவரிக்குள்ள முடிச்சு அதன் பிறகு எந்த குழப்பமும் இல்லை, தேர்தல் தாமதப்பட போவதில்லை, எல்லாமே சரியா போகுது. திமுக அதை எதிர்க்கிறாங்கன்னா நேரம் இருக்கு. இதை டிசம்பர்ல கொண்டு வரலையே, ஜனவரியில கொண்டு வரலையே, இப்பவே கொண்டு வந்திருக்காங்களே, அவ்வளவு நேரம் கொடுத்திருக்காங்களே. ஒரு மாசம் நமக்கு கொடுத்திருக்கிறாங்க, அப்பீல் ஒன்றரை மாசம் கொடுத்திருக்கிறாங்க. யாருக்காவது அசமாதானம் இருந்தா நாம கீழ இருக்கக்கூடிய தாலுக் அளவில் இருக்கக்கூடிய அவர்கள் செய்யக்கூடிய வேலையில் அசமாதானம் இருந்தா district collector first appeal. District collector மேலேயே அசமாதானம் இருக்கா, chief electoral officer second appeal. இவ்வளவு விஷயம் செய்து கொடுத்திருக்கின்றார்கள். யாருடைய வாக்குரிமையும் யாரும் பறிக்க போவது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது பொய்யான குற்றச்சாட்டுகளை திமுக வைக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்னாங்கன்னா அவங்களுடைய போலி வாக்காளர் பட்டியல் வெளியே வரும் என்கின்ற பயம் என்றுதான் நாங்கள் பார்க்கின்றோம்.
பீகார்ல நடந்த அந்த இன்சிடென்ட்டுக்காக தான் அவங்க சொல்றதா சொல்றாங்க.
பீகார்ல நடந்தது வந்து ராகுல் காந்தி எல்லாம் வெளிச்சமா போட்டிருந்தாரு.
உங்க உங்க பாப்பா வாங்கண்ணா, உங்க பாப்பா அண்ணா. பீகாரை பொறுத்தவரை நல்லா இருக்கணுங்கண்ணா. பீகாரை பொறுத்தவரை அதான் நான் ஏற்கனவே ஆரம்பத்துல சொன்னங்கன்னா, பீகார்ல இந்த சர் எக்ஸைஸ் சிறப்பு வாக்காளர் திருத்தம் நடந்து முடிந்த பிறகு ஒரு அப்பீல் கூட வரல. முழுமையாக ஃபைனல் டிராஃப்ட் ரோலை பப்ளிஷ் செய்த பிறகு ஒருத்தர் வரல. காங்கிரஸ் கட்சி இவ்வளவு சொல்றாங்களேன்னா, இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி பீகார் எலெக்ஷன் இன்னும் அஞ்சு நாள் இருக்குங்கண்ணா, எலெக்ஷன் முடியறக்கு, பிரச்சாரம் முடியறக்கு. இத்தனை நாட்களா காங்கிரஸ் கட்சி ஒருத்தரை கொண்டு வந்து காட்டல, இவர் நியாயமா ஓட்டு போட்டிருக்கணும் நீக்கிட்டாங்க. கிடையாது. இத்தனை பேசி அரசியல் கட்சிகள் இன்னைக்கு பீகார்ல ஒருவர் கூட தேவையில்லாம இவங்களை நீக்கிட்டாங்க, பொய் சொல்லிட்டான்னு கிடையாது, ஒண்ணுமே கிடையாது, ஜீரோ அப்பீல். அப்படி இருக்கும் பொழுது பீகார்ல மிக சுத்தமாக நேர்த்தியாக நடத்தி இருக்கின்றார். அதுல உச்சநீதிமன்றமும் தலையிட்டு சில விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. ஆதார வச்சுக்கோங்க. முதல்ல எலெக்ஷன் கமிஷன் ஆதாருக்கு ஒத்துக்கல. ஆதார் வந்து குடியுரிமைக்கான அடிப்படை இல்லை, ஆனா வசிப்பிடத்துக்கான அடிப்படையா வச்சுக்கோங்க. அதையும் தேர்தல் தலைமை தேர்தல் ஆணையம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, தமிழ்நாட்டுக்கு அனுப்பி இருக்கக்கூடிய லெட்டர்ல பன்னிரெண்டாவது எவிடன்ஸா சேர்த்திருக்கிறாங்க. ஆதார் கொடுத்தாலும் ஓகேங்கிறாங்க. இவ்வளவு சிறப்பாக நடக்கக்கூடியது. இதற்கு முன்பு இரண்டாயிரத்தி இரண்டு தமிழ்நாட்டில் நடந்திருக்கு, நான் புதுசு கிடையாது. நூத்தி தொண்ணூத்தி ஏழு தொகுதி, ரெண்டாயிரத்தி அஞ்சுல முப்பத்தி ஏழு தொகுதி, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தமிழ்நாட்டுல நாம் இது நடத்தி இருக்கோம். இது புதிது கிடையாது. இருபது ஆண்டுகள் கழித்து மறுபடியும் நடத்துறோம். சுதந்திரத்திற்கு பிறகு எட்டு முறைக்கு மேல நடத்தி இருக்கின்றோம். அதனால் திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணன் ஆர் எஸ் பாரதி அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, காலம் குறைவா இருக்கு, இப்பது கொண்டு வர்றீங்க. அதைத்தான் தேர்தல் ஆணையம் சொல்லிட்டாங்க, இந்தியா முழுவதும் கொண்டு வர்றோம். இன்னைக்கு பன்னிரண்டு, பீகாரோட சேர்த்து பதிமூணு. அசாமை பொறுத்தவரை அவர்களுக்கு தேர்தல் நம்மோடு இருந்தாலும் கூட அவர்களுடைய குடியுரிமை சட்டத்துல ஒரு வித்தியாசம் இருக்கு. காரணம், அசாம் அக்காடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு வந்தனால அசாமுக்கு தனியா கொண்டு வர போறாங்க. இந்தியா முழுவதும் கொண்டு வர்றோம். இது பேஸ் டூ. பேஸ் த்ரீல மிச்ச மாநிலங்கள் வரும் என்று சொன்ன பிறகு கூட எதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் அதை தமிழ்நாட்டுக்கு மட்டும் கொண்டு வர்றாங்கன்னு ஒரு பொய்யும் புரளையும் கிளப்பி கொண்டிருக்கின்றார்.
ஆனா என்டிஏ கூட்டணியில டிவிகேவும் கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி மோடிஜி சொல்லியிருக்காங்க, அமித்ஷாஜி சொல்லியிருக்காரு பேட்டியில. அதுக்கு நான் தமிழ்நாடு தலைவர்கள் ஏதாவது பண்ணுவாங்களா?
நான் அதை பத்தி அதை பத்தி கருத்து சொல்ல விரும்பலீங்கண்ணா.
But how do you see the N D A alliance with
Madam, I am I am also waiting and வாட்சிங் like you as a Karyakarta of the Bharatiya Janata Party. நானும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனாக இதை பார்த்துக் கொண்டிருக்கின்றேன். காரணம், இந்த கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்கின்ற ஒற்றை கருத்தில் நாங்கள் எல்லாம் இருக்கின்றோம். அதற்கான நேரமும் காலமும் இன்னும் இருப்பதாக நான் பார்க்கின்றேன். நேற்று நம்முடைய ஐயா முத்துராமலிங்க தேவர் ஐயாவுடைய நினைவிடத்துல கோவில்ல பல அரசியல் சம்பவங்களை நாம பார்த்தோம். யார் வந்தார்கள், யார் போனார்கள், யார் என்ன பேசினாங்க, அதற்கெல்லாம் பதிலடி என்ன கொடுத்தாங்க அப்படின்னு எல்லாமே நம்ம பார்த்தோம். ஆனால் என்னை பொறுத்தவரை நானும் ஆவலோடு காத்து கொண்டிருக்கின்றேன்.
காரணம், அமித்ஷா அவர்கள், திரு மோடி அவர்கள் ஒரு தூய அரசியலை கொடுப்பார்கள் என்கின்ற நம்பிக்கையோடு தான் நான் பாரதிய ஜனதா கட்சியில இணைந்து பயணம் செய்து கொண்டிருக்கின்றேன். இல்லாட்டி வேலையை விட்டுட்டு வர வேண்டிய அவசியம் இல்லை, கட்சியில தொண்டனாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதற்கு இன்னும் காலம் இருக்கிறது. அந்த காலத்துக்குள்ள நிச்சயமாக தமிழ்நாட்டில் ஒரு நல்ல அரசியலை கொடுப்பதற்கான ஒரு கூட்டணி அமையும் என்கின்ற முழு நம்பிக்கையோடு ஒரு தொண்டனாக என் வேலையை நான் செய்யறேன். இன்னைக்கு யார் இருக்கணும், யார் இருக்கக்கூடாது, யார் எப்படி இருக்கணும் என்கின்ற கருத்தை சொல்வதற்கு எனக்கு அதிகாரம் இல்லை. நான் ஒரு சாதாரண தொண்டனா இருக்கேன். பிடிச்சிருந்தா இருக்க போறேன், பிடிக்கலன்னா கிளம்ப போறேன், அவ்வளவுதாங்க. என் வேலையை பார்த்துட்டு விவசாயம் பார்த்துட்டு இருக்க போறேன். அதனால் நேரம் வரும்பொழுது கட்டாயமாக நிச்சயமாக நான் பேசுகின்றேன். ஆனா அரசியல் கட்சியில யாருமே கன்னு வச்சு அரசியல் கட்சியில் இருக்க வைக்க முடியாதுங்கண்ணா. இதெல்லாம் வாலண்டரி மெக்கானிசம். எங்களுடைய கை காசை செலவு பண்ணி நாங்க அரசியல் இருக்கோம். எங்களோட சொல்ல ஃபர்ஸ்ட் கேள்வி கேட்டீங்க, கேள்வி கேட்டீங்க, பதில் சொல்றதுக்கு வெயிட் பண்ணணும். எல்லாருமே இங்க வந்து பப்ளிக்குக்காக வேலை பார்க்கிறோம். பிடித்தவரை பப்ளிக்குக்காக வேலை பார்க்க போறோம் அரசியல் கட்சியிலிருந்து. இல்ல நம்ம வேற வேலை செய்யணும் அப்படின்னா அதை சமூக ஆர்வலராக சமூக இயக்கமாக மாற்றி அதே வேலையை பப்ளிக் செய்ய போறோம். அதான் அம்மா அவங்க கேட்ட கேள்விக்கு நேரடியா பதில் சொல்லிட்டேன். சுத்தி வளைச்சு இந்த கூட்டணி எப்படி அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் எப்பவுமே நேரா பேசுற ஆள், எப்பவுமே பின்னார் இருந்து நான் பேச மாட்டேன். இன்னும் நான் காத்திருப்பதற்கு தயார். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனாக பொறுத்திருப்போம், பார்ப்போம், என்ன நடக்கும் என்று அடுத்த சில மாதங்கள் கவனிப்போம். தமிழ்நாட்டுக்கு நல்லது நடக்கும் என்கின்ற ஒற்றை கருத்துல நிறைய பேர் ரிஸ்க் எடுத்திருக்கோம். நான் இல்ல, எத்தனையோ பேர். நான் ட்ரெடிஷ்னல் பொலிட்டீஷியன் கிடையாது, மாத்தி மாத்தி பேசுறதுக்கு. மக்கள் அதை அதை எங்கிட்ட எதிர்பார்த்தாங்கன்னா I'm sorry. நான் இருபது வயசுலேயே கரவேட்டி கட்டிட்டேன், இருபத்தஞ்சு வயசுலேயே பூத் தலைவர் ஆயிட்டேன், முப்பது வயசுலேயே தலைவர் ஆயிட்டேன், அறுபது வயசு வரைக்கும் இருப்பேன். அந்த மாதிரி அரசியல் இல்ல. நான் முப்பத்தஞ்சு வயசுல வந்தேங்க, வேற இடத்துல இருந்து வந்த அரசியலுக்கு. ஆனா எனக்கு மாத்தி பேச எல்லாம் தெரியாது, சபநாகரிகம் எல்லாம் தெரியாது, இடத்துக்கு தகுந்த மாதிரிலாம் பேச தெரியாது. இப்போதைக்கு என் வேலையை பார்க்கறேன்.
இன்னொரு
பத்திரிகை நண்பர்களை பார்க்கும்போது என் கருத்தை சொல்றேன். இன்னும் பொறுத்திருங்கள், சரியான நேரத்தில் நான் பேசுறேன்.
இன்னும் பதவி போடல அப்படின்ற ஒரு ஆதங்கம் இருக்கா?
பதவி எதுக்கு நான் போடணும்? பதவியெல்லாம் வெங்காயம் மாதிரி நான் தான் சொல்லிட்டேன். அதை உரிச்சீங்கன்னா ஒண்ணுமே இருக்காதுண்ணே. என்ன பதவி போடுவாங்க அண்ணா? ஒரு நிமிஷம், என்ன பதவி போடுவாங்க? என்ன அண்ணா, எனக்கு தமிழ்நாடு, தமிழ்நாட்டுல சுத்தமான அரசியல், நேர்மையான அரசியல், இதுக்கு என்ன பதவி வேணும்? மகாத்மா காந்தி என பல பதவியில் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஒரே வருஷம் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரா ஒரே வருஷம் இருந்தார். பதவி இருந்தா தான் வேலை செய்ய முடியுமானே? பதவிங்கிறத நான் வண்டியில கொடி மாட்டிக்கிட்டு கரவேட்டி கட்டிக்கிட்டு பதவி கொடுத்துட்டான் லெட்டர் பேட் போடுறக்கா? அந்த மாதிரி ஆட்கள் நான் கிடையாது. நான் பதவியில் இருந்த பொழுதே சொன்னது பதவிங்கிறது வெங்காயம் மாதிரி தான். இன்னைக்கு அதான் சொல்ல போறேன். என்னை பொறுத்தவரை சுத்தமான நேர்மையான, ஏன்னா உங்களுக்கு காலம் போயிட்டு இருக்கு, எனக்கு காலம் போயிட்டு இருக்கு. என்ன பத்து வருஷம் போனச்சா தடி வச்சுதான் நீங்கள் நான் நடக்கணும். வயது இருக்கும் பொழுது, நரம்பு சரியாக இருக்கும் பொழுது அதெல்லாம் பேச முடியும். அறுபது வயசு இந்த மாதிரிலாம் நான் பேசிட்டு இருக்க முடியாது. கே என் நேரு ஊழல் பண்ணாரு, இவங்க ஊழல் பண்ணாரு, இல்ல லாரி வச்சு ஏத்திடுவானுங்க. அதனால இப்போதைக்கு அதை பேசுறேன். மாற்றம் நடக்கும் என்று நம்புகின்றேன். அதற்காக காத்திருப்பதற்கு தயாராகவும் இருக்கின்றேன். என்ன நடக்கும்னு பார்ப்போம்.
சமூக ஊடகங்கள்ல அதிரடி அறிவிப்பை வெளியிட இருக்கிறார் அண்ணாமலை, புதிய கட்சி துவங்க இருக்கிறார் அண்ணாமலை, இது போன்ற
அண்ணா அண்ணா ஏற்கனவே நான் சொன்னேங்கண்ணா, அண்ணா ஏற்கனவே சொன்னேன்.
நான் எங்கே இருந்து அரசியல் வரேன்னு பாருங்க. முதல் தலைமுறை என்னுடைய குடும்பம், விவசாயி, எந்த பேக்கப்பும் இல்லை. ஒரு தனி கட்சியெல்லாம் தொடங்கி நடத்த முடியும்னு நினைக்கிறீங்களாண்ணா? அதனால் எனக்கு என்னுடைய உயரம் தெரியும். எனக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீது நான் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை இம்மி அளவு கூட குறையாது, குறையவில்லை. எப்படி பயணம் செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும். ஆனால் நான் இன்னைக்கு ஒரு முதல் தலைமுறை அரசியல் அரசியல்வாதியாக, விவசாயியாக நான் மாற்றத்திற்காக தொடர்ந்து போராடுறேன். சில நேரம் என்னுடைய மனசாட்சிக்கு எதிராகவும் நான் பேசுறேன். மனசாட்சி ஒண்ணு சொல்லுது, வாய் ஒண்ணு சொல்றேன். காரணம் தலைவர்கள் சொல்றாங்க. தலைவர்களுக்காக, சபை மரியாதைக்காக, சபை நாகரிகத்துக்காக சில இடத்துல பேச வேண்டி இருக்கு. இருந்தும் சில விஷயத்தை பொறுத்துக் கொள்ள முடியாது. பொறுத்திருந்து பார்ப்போம், நல்லது நடக்கும்.
சார், இப்போ அமெரிக்கன் பிரசிடென்ட் வரி விதிப்பு more than two months sir. இப்போ கோயம்புத்தூர் இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் they have more painful இந்த சரிங்களா? இப்போ மேடம் வந்து பார்த்துட்டு போய் ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ அதோடைய ஸ்டேட் என்ன, ஸ்டேட்டஸ் என்ன, அதே மாதிரி அதை ஃபெசிலிட்டேட் பண்றதுக்கு ஏதாவது நீங்க இனிஷியேட்டிவ் எடுத்தீங்களா சார்?
அண்ணா, நியாயமான கேள்விங்கன்னா கோயம்புத்தூர் திருப்பூருக்கு வந்து பாதிப்பு அதிகம் தான், இல்லை என்று நாம் எங்கேயுமே மறுக்கல. அதே நேரத்தில் உங்களுக்கு தெரியும், நமக்கு இருக்கக்கூடிய சிக்கலை திரு பியூஷ் கோயல் அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமா தீர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. நேற்று சவுத் கொரியாவிலிருந்து நம்முடைய அமெரிக்காவினுடைய பிரதமர் பேசும்பொழுது இதே தான் சொன்னாரு, இந்தியாவினோடு சுமூகமாக பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது, விரைவில் அறிவிப்பு கொடுப்போம் என்று. பியூஷ் கோயல் அவர்களும் மிக கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனக்கு எல்லா நாடுகளும் படக்கூடிய அவஸ்தையை நீங்க பாக்குறீங்க. அதனால் நிச்சயமாக எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. ஷார்ட் டேர்ம் பெயினுங்கன்னா எல்லாத்துக்குமே நம்ம சொல்றது எளிது. இன்னும் வேலை வாய்ப்பு இன்னும் போகாத அளவுக்கு அரசு அப்படியே மேனேஜ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால விரைவில் ஒரு நல்ல அறிவிப்பு வரும் என்பது மத்திய அரசு, நம்முடைய நிதி அமைச்சர் அவர்கள் தொடர்ந்து சொல்லுகின்றார்கள், பியூஷ் கோயல் அவர்கள் தொடர்ந்து சொல்லுகின்றார்கள். காத்திருப்போம், பொறுத்திருப்போம்.
சார், இப்போ இந்த பூத் லெவலான வேக்கண்ட் இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா? அந்த வேக்கண்ட்டை ஃபில் பண்றதே தமிழக அரசு தானே இருக்கு.
ஆமாங்கண்ணா, அதாவது பூத் லெவல் ஆபீசர் பிஎல்ஓ தமிழ்நாட்டில் இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷன் கொடுத்திருக்கபடி அறுபத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஏழு பூத்.
அப்ப எப்படி
அப்ப அறுபத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஏழு பூத்துக்கு அத்தனை பிஎல்ஓ போடணும். அவங்க எல்லாம் ஒரு கவர்மெண்ட் ரேங்க்ல இருப்பாங்க. எஸ்டிஎம் குறிப்பா நம்முடைய தாசில்தாருக்கு மேல இருக்கிறவங்க, அவங்க இன்னைக்கு ஒரு ஒரு சட்டமன்றத்துக்கு போடணும். அதையெல்லாம் விரைவில் செய்ய வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் சிஇஓ சொல்லியிருக்கிறாங்க, தமிழக அரசுக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் விரைவில் செய்வார்கள் என்று நம்புவோம். செய்யலினா குரல் கொடுப்போம், பேசுவோம். இங்க தானே இருக்க போறோம்.
செய்யறதே வந்து அவங்க தானே, திமுக தானே போடணும்.
அண்ணா இல்ல, அரசு அதிகாரிங்கன்னா அரசு அதிகாரியின் மீது நம்பிக்கை வைப்போம். வரக்கூடிய அரசு அதிகாரிகள் தமிழகத்தில் மிகச் சிறப்பாக பணி செய்வார்கள் என்று நம்புவோம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
மாற்றத்துக்காக காத்திருக்கேன், அந்த மாற்றம் தான் என்ன?
அண்ணே சரியான நேரத்தில் பேசுறேனே, ஏன்னா நீங்க இது நான் சொல்லிட்டேனாவே நீங்க கம்முன்னு இருந்துக்குவீங்க. இல்லாட்டி நான் தான் மூணு பேர்த்த சேர்த்துனா அது ஒரு நாலு பேர் எழுதுவான். நீங்க பசும்பொன் போலியா அவங்க மூணு பேர் போனாங்களே பின்னாடி இருந்து இயக்குனீங்களான்னு எழுதுவாங்க. அதனால் என்ன என்னுடைய பொறுமைக்கும் ஒரு எல்லை தான். ஏன்னா நான் பேச ஆரம்பிச்சேன்னா பல விஷயங்கள் பேசிடுவேன், ஆனா நான் பேசக்கூடாது. அதனால் எதுக்கு இந்த கருத்தை நான் தெளிவா சொல்லிட்டேன்னா ஊகத்திற்கு இடம் கொடுக்க வேண்டாம் என்பதற்காக சொல்லிட்டேன். நானும் எதற்கும் பொறுப்பில்லை, அதாக தானாக நடக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது எல்லாத்துக்கும் நான் தான் காரணம் பேசுவாங்க. இன்னைக்கு நான் அதிமுகவை பத்தி பேசாம இருக்கேன். ஆனா அதிமுக இருக்கக்கூடிய எத்தனையோ தலைவர்கள் இன்னைக்கு என்னை திட்டிட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் அமித்ஷாஜி அவர்கள் நான் கொடுத்த வார்த்தைக்காக கட்டுப்பட்டு நிற்கிறேன். திரும்ப எனக்கு பேசுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ரெண்டு நிமிஷம் போதுமே. நான் கொடுத்த வார்த்தைக்காக அமைதியாக இருக்கின்றேன். ஒரு வார்த்தையை கொடுத்திருக்கேன், அதுக்காக அமைதியா இருக்கணும். ஆனால் என்னை பொறுத்தவரை எல்லோருக்குமே ஒரு லட்சுமண் ரேகா இருக்கு, எல்லோருக்குமே ஒரு எல்லை இருக்கு. அந்த எல்லையை கடக்க கூடாது என்று இருக்கின்றேன். காலம் வரும்போது நான் பேசுறேங்க.